ஒரு கஸ்டமரோட ரேஷன் கார்டில் அவங்க ஹஸ்பண்டோட பேரை நீக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒர்க்கை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கஸ்டமரோட ரேஷன் கார்டுலேருந்து அவங்க ஹஸ்பண்டோட பேரை நீக்கணும். காரணம் வந்து ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, அதனால அவரோட பேரை நீக்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால நான் கஸ்டமர் கிட்ட அவரோட டெத் சர்டிஃபிகேட் அனுப்புங்க, உங்கள் ரேஷன் கார்டில் என்ன மொபைல் நம்பர் இருக்குது, அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். மொபைல் நம்பர் ஆக்டிவாக ஓடிபி கரெக்டாக வந்தால் தான் நீங்கள் வந்து பேர் நீக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கஸ்டமர் கிட்ட ஓடிபி சென்ட் பண்ணி மொபைல் நம்பர்லாம் கரெக்டாக இருக்குன்னு நான் செக் பண்ணிட்டேன். இப்போ அவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க டெத் சர்டிஃபிகேட்டை. இப்போ அந்த ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கஸ்டமர் கிட்ட ஃபோன் பண்ணி மொபைல் நம்பர் கேட்டு ஓடிபி சப்மிட் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஃபைன் ரேஷன் ஆஃபீஸோட அஃபிஷியல் வெப்சைட்டு, ரேஷன் கார்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு டிஎன்பிடிஎஸ்க்கு போயிடலாம். போயிட்டு இப்போ கஸ்டமருக்கு ஃபோனை பண்ணிடுவோம். அவங்க ஃபோன் நம்பரும் அவங்க கொடுத்த நம்பரும் ஒரே நம்பர் தான் சொன்னாங்க. ஓடிபி சொல்றீங்களா? எதுக்கா பேர் நீக்க சொன்னீங்கல்ல, அதுக்கு ஓடிபி சொல்லணும்ல, அனுப்புவா? அதுக்கு என்ன சொன்னீங்க? பென்ஷனுக்கு எது பென்ஷன் புக்கு சொல்றீங்களா, பேங்க் புக்கு சொல்றீங்களா? ஹலோ, நான் இன்னும் அனுப்பவே இல்லையா? அனுப்புவா? அனுப்பிட்டேன் பாருங்க. 17 67. சரி, ஒரே நிமிஷம். இதுல இருந்து குப்புசாமி குமார் நீக்கணுமா? சரி, ஓகே. வேற என்ன சொன்னீங்க பென்ஷனுக்கு? சரி, பேங்க் புக்கு எங்க இருந்தாலும் பரவாயில்ல, பேங்க் புக் இருக்கணும், அவ்வளவுதான். இல்ல, ஃபர்ஸ்ட் நான் இந்த பேர் நீக்கத்தை முடிச்சுட்டு அப்புறம் நான் ஃபோன் பண்றேன் இருங்க.
ஹாஸ்பிட்டல் இதை அனுப்புங்க. Ration card மட்டும் தானே அனுப்பியிருக்கீங்க. சரி, இது ரெண்டும் அனுப்பிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இதுல இருந்து குப்புசாமி குமார் 60 வயசு, அவர் தானே நிற்க சொல்றீங்க? சரி, ஓகே, நான் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். சரி. ஓகே, கஸ்டமர் OTP சொல்லிட்டாங்க, லாகின் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நான் வந்து என்னது டெத் சர்டிஃபிகேட்டை வந்து நான் டவுன்லோட், அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்லோட் பண்ணுறது ஈஸியாக. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போயிட்டு இங்கே ரேஷன் கார்டோட அஃபிஷியல் வெப்பேஜில் நீங்கள் வந்து என்டர் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் நீக்கன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் ஆவண வகையை தேர்ந்தெடு. அதில் வந்து இறப்பு சான்றிதழ், அவர் இறந்துட்டாருன்றதுனால இறப்பு சான்றிதழ் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்க டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணணும். ஓகே, அப்லோட் பண்ணோம். அப்லோட் பண்ணுறது நீங்கள் 1.0, அதாவது 1 MB அளவுள்ள 1 MB அளவுக்கு கீழ் உள்ள PNG, JPG, PDF 3 ஃபார்மெட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். முன்னாடியே சைஸ் ரெடியூஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சரியாயிடும். அதுக்கு அடுத்தது வந்து ரீசன் கேட்பாங்க. ரீசன் வந்து நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணணும். டியூ டு டெத் போட்டோம்னா அதே தமிழில் டைப் பண்ணணும். இறந்து விட்டார் அப்படின்னு தமிழில் டைப் பண்ணுங்க. ஓகே, டைப் பண்ணிட்டு கீழே வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாரோட பேரும் கேட்கும். அதில் அந்த இறந்தவரோட பேரை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டு உறுதிப்படுத்துதல் கேட்கும். உறுதிப்படுத்தி பதிவு செய்யணும் கொடுத்தா சப்மிட் ஆகிடும். இவ்வளோதான், அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து நான் என்னோட நோட்டில் எழுதி வச்சுப்பேன் என்னோட ரெஃபரன்ஸ்க்கு. அதுக்கப்புறம் இதோட அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணி அதை கஸ்டமருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். அதோட ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு அந்த காரணத்தை சொல்லி நீங்கள் ரேஷன் கார்டுலேருந்து பேர் நீக்கணும்னா இதுதான் ப்ரொசீஜர். Ration card சம்மந்தமான உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.